Hi viewers, welcome back to my channel. இப்போது நம்ம ந ந ந அந்த எழுத்துக்கள் எங்கே வரும், எங்கே வராது, எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் முக்கியமானதும் ஒரு கடைசியுமான ஒரு இது ஒரு வேறுபாடு நம்ம சொல்ல போகிறோம். அது என்னன்னா, இங்கே பாருங்கள், ந ஏர் ந, அதேமாரி ரெண்டு சொல்லினா ஏர். இந்த நருங்கிற வார்த்தை நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம்? எங்கே யூஸ் பண்ணோன்னா கடிதம் எழுதும்போது. கடிதம் எழுதும்போது தமிழில் கட்டுரை எழுதுவோம் பார்த்தீங்களா? அதில் கடிதம் எழுதும்போது நிறைய குழந்தைங்க அனுப்புனர் பெறுநர் அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல எதை யூஸ் பண்ணுறாங்க? அனுப்புனர் அப்படிங்கும்போது இப்படி எழுதிடுறாங்க, அனுப்புனர் பெறுநர் அப்படின்னு எழுதிடுறாங்க. இந்த மாதிரி எழுதுறது என்னது? தவறு. இப்படி எழுதக்கூடாது. எப்படி எழுதணும்? அனுப்புனர், அனுப்புனர், இதுதான் கரெக்டான வார்த்தை. அதேமாரி பெறுநர் அப்படின்னு எழுதணும். இதுதான் வந்து சரியான வ எழுத்து. இந்த நா தான் யூஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா இந்த அனுப்புனருங்கிறது யார்? எத்தனை பேர் அனுப்புவாங்க? ஒருத்தருக்கு ஒரு லெட்டர் யார் அனுப்புவா? ஒருத்தர் தான் எழுதுவாங்க. ஒரு கடிதம் எழுதுனா, இப்போ ஒரு கடிதம் ஒரு க எழுதணும்னா நம்ம யார் எழுதுவோம்? நம்ம தான் எழுதுவோம். கூட்டமாக லெட்டர் எழுத மாட்டோம். தனித்தனியாக எழுதுவாங்க. பத்து பேர் ஐம்பது பேர் அனுப்புவாங்க, அது வேறு. அனுப்புனருங்கிறது ஒருத்தர் தான். அதேமாதிரி பெறுநருங்கிறது யாருக்கு நம்ம கொடுக்க போகிறோம்? ஒருத்தருக்கு தான் கொடுப்போம். ஒரே லெட்டரை பத்து பேருக்கு கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். ஒரு விஷயத்த ஒருத்தருக்கு தான் கொடுப்போம். அந்தமாரி ஒருத்தர் மட்டும் கிடைக்கிறது, ஒருத்தருக்கு மட்டும் செய்கிறது அப்படிங்கிற இடத்துலலாம் இந்த நர் இந்த நர் தான் யூஸ் பண்ணுவோம். அதாவது ஒருமையில் வர்றது. என்னத்தில்? ஒருமை. சிங்குலர் ஃப்ளூரல்னு இங்கிலீஷில் படிப்போம் பார்த்தீங்களா? சிங்குலர்னால் அப்படியே எழுதுவோம், ஃப்ளூரல்னால் எஸ்ன்னு சேர்ப்போம். ஃப்ரூட்ஸ், ஃப்ரூட் அப்படி சொல்லுவோம் இல்லையா? அதேமாரி தான் ஒருத்தருக்கு கொடுக்கணுன்னா அந்த எழுத்து என்ன வரும்? நர், அனுப்புனர் அப்படின்னு வரும். அதுவே பன்மை அப்படின்னா கண்ணை மூடி நம்ம என்ன எழுதணும்? ரெண்டு சுழி நான் தான் எழுதணும். பேசினர். யார் பேசுனா? அவங்கெல்லாம் பேசினாங்க. பேசினர் அப்படிங்கிறது யார்? பலர், யாருன்னு தெரியாது, பேசினர். அதேமாரி சென்றனர். சென்றனர்னா எத்தனை? ஒருத்தர் சொல்கிறதுக்கு சென்றனர் சொல்ல மாட்டாங்க, ஒருத்தர் சென்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே பல பேர் சென்றாங்கன்னா இந்த வார்த்தை எதை குறிக்குது? பலரை குறிக்குது. சென்றனர். வந்தனர், வந்தனர். வந்தனர்னா யாரை குறிக்கிறது? நிறைய பேர் அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. ஒரு கூட்டத்துக்கு நிறைய பேர் வந்தனர் அப்படின்னா என்ன அர்த்தம்? பல பேர் அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க அப்படிங்கிறது அர்த்தம். படையினர், படையினர். படையினர்னா யார்? ஒரு கூட்டம், கூட்டமாக இருக்கிறது தான் படையாக வருதுன்னு சொல்லுவாங்க. எறும்பு படை, காலாட்படை அப்படின்னு சொல்லும்போது க படையினர் அப்படிங்கிறதுல எந்த இது வரும்? இந்த ரெண்டு சுழி நா போட்டு இரு தான் வரும். இனிமேல் நமக்கு இந்த சந்தேகம் வரக்கூடாது. ஒருமையில் வர்றது எல்லாமே இந்த நர் தான் போடணும். இதேமாரி சில வார்த்தைகள் பார்க்கலாம். ஓட்டுநர். ஓட்டுநர்னா யார்? எதை ஓட்டுறாங்களோ, ஒரு பஸ்ஸையோ ஒரு காரையோ ஓட்டுற டிரைவர் இருக்காங்க இல்லையா, அவங்கள என்னன்னு சொல்லுவோம்? ஓட்டுநர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எந்த நரு? இந்த ந நடத்துனர். அதேமாரி என்னது? நடத்துனர். பஸ்ஸில் ஒரே ஒரு கண்டக்டர் தான் இருப்பாங்க. பஸ்ஸில் பல கண்டக்டர் இருப்பாங்களா? ஒரு பஸ்ஸுக்கு ஒரு கண்டக்டர் தான் இருப்பாங்க. நடத்துனர். அதேமாரி விடுனர். லெட்டர் எழுதுகிறோம் பார்த்தீங்களா, அது வேறு விடுனர்னு சொல்லுவாங்க எழுதும் போது விடுனர். அதேமாரி ஆளுநர். நம்ம நாட்டுக்கு ஆளுநர் இருக்காங்க இல்லையா, அவர் ஆளுநருக்கு எந்த போடணும்? இந்த நர் தான் போடணும். அதேமாரி இயக்குனர். படம் எழுதும் போது இப்போ பண்ணுவோம் இல்லையா, இயக்குனர்னு போடுவாங்க பார்த்தீங்களா. அப்போ இயக்குனருங்கிறது யார்? ஒருத்தர் தான் அந்த படத்தை இயக்கியவர். ஒருத்தர் தானே இயக்கியிருப்பார், பத்து பேர் இயக்கியிருக்க மாட்டாங்க. ஒரு படத்தை ஒருத்தர் தான் இயக்கியிருப்பாங்க. அதனால் இயக்குனர் ஒரு நாட்டுக்கு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு ஆளுநர் தான் இருப்பார். அதனால் அந்த ஆளுநர் மட்டும்தான் ஆளுவார். அதனால் இந்த ஒருமை ஒருமை வார்த்தைக்கு எல்லாம் என்ன போடுவோம்? ந. இனிமே கடிதம் எழுதும்போது அனுப்புனர் பெறுநருங்கிறத இப்படி எழுதக்கூடாது. இந்த ரெண்டு சுழி நாவை போடக்கூடாது. அனுப்புனர் பெறுநர் இப்படி போட்டோன்னா என்ன ஆயிரும்? நிறைய பேர் அனுப்புனாங்க, நிறைய பேர் பெற்றாங்கங்கிற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் இதை எழுதக்கூடாது. இனிமேல் எப்படி எழுதணும்? அனுப்புனர் இந்த நா தான் போடணும், இந்த நா தான் போடணும். ஓகேங்களா? இதுலேருந்து என்ன தெரியுது? இந்த நர் வார்த்தைகள் இனிமேல் இருக்க வித்தியாசங்கள் என்னன்னு புரிஞ்சிச்சு இல்லையா? ஒருமையில் வந்தால் இந்த நர் தான் போடணும். பன்மையில் வந்துச்சுன்னா பேசினர், சென்றனர், விளையாடினர், அதெல்லாம் வந்து என்னது? ஃப்ளூரலில் சொல்லுது, பன்மை. அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக ரெண்டு சுழி நா போட்டு இரு தான் எழுதணும். இனி இந்த தவறுகள் வராது. கடிதம் எழுதும்போது குழந்தைங்க வந்து இனிமேல் அந்த தவறை செய்ய மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? இதை பாருங்கள் குழந்தைங்களா. இதை பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ வந்து இந்த நானா நாள உள்ள வித்தியாசங்கள், நீங்கள் செய்த தவறுகள் எதெல்லாம் செஞ்சீங்களோ அதை திருத்திக்கணும். எது வரும், எது வராது, எது வரக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நல்லா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாரி லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் சில வேறு இதை நான் ரூல்ஸ் வீடியோஸை நான் போடுறேன். அடுத்தது லா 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 அந்த வார்த்தைகள் எந்த இடத்துல வரும், எந்த இடத்துல வராதுங்கிறத பற்றிய வீடியோவை அடுத்த வீடியோஸில் நான் போடுறேன். கண்டினியூவாக என்னோடய வீடியோஸை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எந்த இடத்துல தவறு செய்கிறோம், எந்த இடத்துல தவறு செய்யக்கூடாதுங்கிறது உங்களுக்கு தெரியும். Thank you viewers.